எல்லா புகழும் இறைவனுக்கே. ரவிச்சந்திரன் பாடல். அன்பார்ந்த ரசிகர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை வீடியோ போடாமல் இருந்ததுக்கு வருந்துகிறேன். தொடர்ந்து வீடியோ வரும். உங்கள் பொன்னான கைகளால் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். வணக்கம். அட பாதங்களே, நீங்கள் கல்லுப்பட்டு முள்ளுப்பட்டு மண்ணுப்பட்டு நோகாமல் என்னிடத்தில் மெல்ல மெல்ல வாருங்களே, வாருங்களே, வாருங்களே. போடு ராஜா கண்ணு போகாதடி, நீ போனால் நெஞ்சுக்கு ஆகாதடி, லேசா தொட்டால் போதாதடி, இன்னும் நெருங்காமல் தீராதடி. ராஜா கண்ணு போகாதடி, நீ போனால் நெஞ்சுக்கு ஆகாதடி, லேசா தொட்டால் போதாதடி, இன்னும் நெருங்காமல் தீராதடி. ஏ கும் தலக்கடி கும் தலக்கடி கும் தலக்கடி கும்மா, ஹை கும் தலக்கடி கும் தலக்கடி கும் தலக்கடி கும்மா. நான் பாராத பெண்ணில்லை போலோகத்தில், அந்த மேலோகத்தில், இன்னும் பாராளத்தில் நான் பாராத பெண்ணில்லை. ஓ, அங்கு உன் போல கட்டான பொண்ணும் இல்லை, இந்த கண்ணும் இல்லை, நானும் எண்ணவில்லை. நினைத்தேன் நான் பார்ப்போம் என்று, நேராக கேட்போம் என்று, நினைத்தேன் நான் பார்ப்போம் என்று, நேராக கேட்போம் என்று. வந்தது வந்தோம், கண்டது கண்டோம், தந்தாள் என்னடியும், அப்படி இப்படி கைப்பிடியாக நின்றாள் என்னடியும். தானாக வந்தாலே தாழ்வாக என்னாதே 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 போடு ராஜா கண்ணு போகாதடி, நீ போனால் நெஞ்சுக்கு ஆகாதடி, லேசா தொட்டால் போதாதடி, இன்னும் நெருங்காமல் தீராதடி. ஏ கும் தலக்கடி கும் தலக்கடி கும்மா. உன்னை கல்யாணம் நான் செய்ய ஊர் கூட்டுவேன், நல்ல தேர் பூட்டுவேன், வண்ண பூச்சூட்டுவேன். பிப்பரி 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 பி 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 பி. புது பன்னீரில் நான் உன்னை நீராட்டுவேன், பக்கம் காரோட்டுவேன், நல்ல தாளாட்டுவேன். அரியாரு அரிராரிரரு அரிராரிரரு நடையாட நாடாடுவேன், இடையாட போராடுவேன். அந்தியில் ஒரு மந்திர பாட்டு சொல்வேன் பாரடியும், இன்னொரு பாட்டு சொல்லுங்க சாமி என்பாய் நீ அடியும். தானாக வந்தாலே தாழ்வாக என்னாதே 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 போடு ராஜா கண்ணு போகாதடி, நீ போனால் நெஞ்சுக்கு ஆகாதடி, லேசா தொட்டால் போதாதடி, இன்னும் நெருங்காமல் தீராதடி. ஏ கும் தலக்கடி கும் தலக்கடி கும் தலக்கடி கும்மா, ஐ கும் தலக்கடி கும் தலக்கடி கும் தலக்கடி கும் கும் கும்மா.
பாடல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.